ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 1010 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது, உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா குறைந்தபட்சம் நீங்கள் 10th pass பண்ணதுலேருந்து நீங்கள் 12th ITI வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ பெண்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 21 ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு Official Notification. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இந்தியன் ரயில்வேஸ்லேருந்து உங்களுக்கு இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரியில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ICFலேருந்து வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து இருக்க போது. ஆன்லைன் மோடில் தான் வந்து இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 21 ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆயிருக்கு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 21 ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ரெண்டு கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ்க்கும் வந்து ஜாப் இருக்குது, அதே மாதிரி வந்து எக்ஸ்ஐடிஐ கேட்டகரிக்கும் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், ஒரு ஒரு ட்ரேட் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு 1010 வேகன்சியோட வந்திருக்கு. அதில் ஃப்ரெஷர்ஸ்க்கு தனியாக, அதே மாதிரி எக்ஸ்ஐடிஐக்கு வந்து தனித்தனியாக வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா இன்ஜினியரிங் டிகிரி, ஸோ டிப்ளமோ இவங்களாம் வந்து not eligible அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தோன்னா ஏஜ் லிமிட்டுமே வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா நீங்கள் மினிமம் வந்து உங்களுக்கு 15 இருக்கணும், மேக்ஸிமம் 24க்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஐடிஐ கேட்டகரி. அதே நான் ஐடிஐ கேட்டகரினா நீங்கள் வந்து ஸோ 12th 10th இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து 15லேருந்து 22 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டினா 5 இயர்ஸு, ஓபிசினா 3 இயர்ஸ் வந்து, பிடபிள்யூடினா வந்து பாருங்கள் 10 இயர்ஸ் வரைக்குமே ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நீ லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் எக்ஸ்ஐடிஐ கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், மெஷினிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் வந்து 10th முடிச்சுட்டு ஸோ அதோட பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் ஐடிஐ வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 1 இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்க போது. ஸோ அதே நீங்கள் கார்பெண்டர், பெயிண்டருக்குலாம் வந்து பாருங்கள், 10th முடிச்சுட்டு அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடு கார்பெண்டர், பெயிண்டரு, வெல்டர் இந்த மாதிரி ட்ரேடில் வந்து நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ப்ரோக்ராமிங் அண்ட் சிஸ்டம் அட்மினுக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் 10th முடிச்சுட்டு so computer operator and programming அசிஸ்டண்ட்டுக்கான so ITI trade வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரினா வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், மெஷினிஸ்ட்டுக்கெலாம் வந்து 10th மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். ஸோ இதில் வந்து பாருங்கள், சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 50% வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் 10th அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ கார்பெண்டர் கேட்டகரிக்கும் சேம் அதே மாதிரி தான், நீங்கள் 10th முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து வெல்டர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், 10th முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ எம்எல்டி கேட்டகரிக்கு மட்டும் வந்து பாருங்கள், நீங்கள் 12th வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு இதுக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரி, எக்ஸ்ஐடி கேட்டகரி ரெண்டுக்குமே வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து சேஞ்ச் ஆகும். எக்ஸ்ஐடினா 1 இயர் வந்து இருக்கும். அதே ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரியில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், மெஷினிஸ்ட் இந்த மாதிரி கார்பெண்டர், பெயிண்டருக்குலாம் வந்து 2 இயர்ஸ் ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். வெல்டர், எம்எல்டிக்கெலாம் வந்து 1 இயர் 3 மந்த்ஸ் வந்து உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. 1 இயர் அதுக்கப்புறம் 2 இயர்ஸ் இந்த மாதிரி வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ரண்டிஸ்னால நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் விட்டுறாதீங்க. நிறையா வந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரயில்வேலேருந்து அடுத்து வரக்கூடிய ஜாப்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும். ஸோ இதில் ஸ்டைஃபனுமே வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதாவது ஃப்ரெஷர்ஸ்க்கும் இதில் வந்து பாருங்கள், 10th 12th கேட்டகரிக்கெலாம் 6000 உங்களுக்கு வந்து 10th கேட்டகரிக்கும், 7000 வந்து உங்களுக்கு வந்து 12th category கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்ஐடிக்கு வந்து பார்த்தோன்னா 7000 பர் மந்த் உங்களுக்கான ஸ்டைஃபனுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், ஆன்லைன் மோடில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து இருக்குது. இந்த லிங்க்கில் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுத்து கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, ஸோ பிடபிள்டி, ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் 100 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தவிர வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்லேருந்து எல்லாமே வந்து இங்கே டீட்டெயிலாக வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து செலெக்ஷன் மெத்தட் வந்து எப்படி இருக்குன்னா, ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், பேஸ்ட் ஆன் மார்க்ஸ்னே கொடுத்துருக்காங்க. பார்த்தா உங்களோட மெரிட் லிஸ்ட்டு தான். ஸோ உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் 10th நீங்கள் எடுத்துக்கூடிய போஸ்டிங்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா 10த்தோட மார்க் வந்து உங்களுக்கு பார்ப்பாங்க. அதே மாதிரி 12த்னா 12th, ஐடினா ஐடிக்கான மார்க் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அதை வச்சு உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து சென்னையில் தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். ஸோ வெரிஃபிகேஷனுக்கு வந்து உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. இதுதான் வந்து உங்களுக்கான ப்ராசஸிங். இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.